நமஸ்காரம் மாமி.
நமஸ்காரம் எல்லாருக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லி ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம் சாட்சாட்சமாம் கருணையா கமலாமிவான்யாம் கோதாம் அனன்ய சரணௌ சரணௌ பிரபத்யே. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன் இசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நம் கடவா வண்ணமே நல்கு. இன்றைக்கு நாலாவது பாசுரத்தை அனுபவிப்போம். சங்கத்தமிழ் மாலை ஆண்டாளுடைய திருப்பாவை. சங்கத்தமிழ் அப்படின்னா இயல், இசை, நாடகம் மூன்றும் இருக்கு அவளுடைய திருப்பாவையில. முதல் காட்சியில இன்றைய நான்காவது பா முதல் பாசுரமான மார்கழி திங்கள்ல யாரை குறிச்சு விரதம் அப்படின்னு சொன்னா, இரண்டாவது பாசுரமான வையத்து வாழ்வீர்கள் அதுல விரத காலத்துல செய்ய வேண்டியது என்ன, விலக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறத சொன்னா, நேற்றைக்கு ஓங்கி உலகளந்த உத்தமன் அதுல இந்த விரதத்தினால ஊருக்கு மழை கிடைக்கும், நமக்கு கண்ணன் கிடைப்பான் அப்படின்னு சொன்னா, சர்வ லாபாய கேசவகன்னு எல்லா பலன்களையும் கொடுக்கக்கூடியவன் அவன் அப்படின்னு சொன்னான். இன்றைய நாலாவது பாசுரத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, இவன் இப்படி பேசின்னு இருக்கிற போது எதிர்க்க ஒருத்தன் வந்து கையை கட்டிண்டு நின்னான். இவாளுக்கு அவன் யாருன்னே தெரியல. உடனே தலைவியான ஆண்டாள் கேக்குறா, யாருப்பா நீ அப்படின்னு கேட்டா, அவன் சொன்னா, நான் தான் மழை தெய்வம், நீங்க தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்துன்னு பாடினேளே, அதனாலதான் நான் வந்துட்டேன், நான் என்ன பண்ணணும் சொல்லுங்கோ அப்படின்னு கேட்டான். அந்த மழை கடவுளான இந்திரனுக்கு ஆணையிடுற மாதிரி பாசுரம் இந்த நான்காவது பாசுரம். இந்த நான்காவது பாசுரத்தை அபர்ணா பாடுவா.
உம், ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல். ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல். ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆத்தரி ஒழி முதல்வன் உருவம் போல் மெய்கறுத்து ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கறுத்து பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம் பொறி போல் மின்றறிந்து தழாதே சாங்கம் உடைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம் பாவாய். மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம் பாவாய்.
ஆனந்தி, சாரி அபர்ணா நன்னா பாடினா. இன்றைய பாசுரத்துல தமிழுக்கே உரிய சிறப்பு எழுத்து ழா. அது நிறைய பேருக்கு வரவே வராது. அந்த ழாவை பதினோரு முறை இந்த பாட்டுல சொல்லி இருக்கா ஆண்டாள். பாருங்க, பதினோரு முறை கரெக்டா இருக்கும். ஆழி மழை கண்ணா, ஆழி மழை, ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்தேரி அங்கோர் ஆழி மூணு. ஊழி முதல்வன் உருவம் போல் மைக்கருத்து ஊழி நான்காவது ழா.
பாழியம் தோளுடைய பற்பநாபன் கையில் அது ஐந்தாவது. ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அரி அதிர்ந்து இது ஆறாவது. தாழாதே ழா சார்ங்கம் உதைத்த சரமழை எட்டு. வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் வாழ ஒன்பது. மார்கழி பத்து. நீராட மகிழ்ந்து ஏலோரெம்பாவாய். பதினோரு இடத்துல இந்த ழாவை போட்டிருக்கான்னா எவ்வளவு கிரேட் பாருங்கோ நம்ம ஆண்டாள் தமிழுக்கு. தமிழை ஆண்டாள் அப்படின்னே சொல்லுவா அவளை. இந்த பாட்டை சொன்னாலே போறோம் குழந்தைகளுக்கு, தமிழ் படிக்கிற குழந்தைகளுக்கு ழ நன்னா ப்ரொனன்சியேஷன் வந்துடும் அப்படின்னு தமிழ் டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லுவா. ஆழி மழைக்கு அண்ணா அப்படின்னு பிரிக்கலாம், ஆழி மழை கண்ணா அப்படின்னு பிரிக்கலாம். இரண்டு விதமா பிரிக்கலாம். கண்ணன் தானே இவாளுக்கு எல்லாம். அதனால நேற்றைக்கு கூட சொன்னாலே ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படிங்கிறதுல கண்ணன் தான் உத்தமன்னு சொன்னா இல்லையா? எல்லா தேவதைகளுக்குள்ளும் அந்தர்யாமியா யார் இருக்கா அப்படின்னா அந்த கண்ணன் தானே இருக்கான், அந்த நாராயணன் தானே இருக்கான். அதனால ஆழி மழை கண்ணா அப்படின்னு சொன்னான். திருப்பாவையில பல பாசுரங்கள்ல மாதவன், கேசவன், தாமோதரன், பத்மநாபன், நாராயணன், கோவிந்தன்னு பல திருநாமங்களை இட்டு பகவானை பாடுறா ஆண்டாள். இந்த பாசுரத்துலதான் கிருஷ்ணாவதார பெயரான கண்ணா அப்படின்னு அழைச்சு பாடுறது குறிப்பிடத்தக்கது இந்த பாசுரத்துல. அப்போ கண்ணனையும் சொல்லலாம். அடுத்ததா ஆழி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆழி அப்படின்னா சுத்தி சுத்தி பெய்யும் மழை அப்படின்னு அர்த்தம். அந்த மழைக்கு தலைவனான அண்ணா, அண்ணானா இங்க இந்திரன், இந்திரன் குறிப்பிடுற பர்ஜன்ய தேவதை அப்படின்னு சொல்லுவோம், அவனை குறிப்பிடுற. நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டு கேட்கிறான் வருண பகவான். அவனுக்கு ஆர்டர் போடுறான், எப்படி மழை பெய்யணும் அப்படின்னு. இப்படி ஆணையிடுறாளே ஒரு மழை தேவதையை பார்த்து, இது ரொம்ப டூ மச்சா தெரியல அப்படின்னா இல்லையா, ஒரு பெரிய வேதாந்த விஷயத்த சொல்றா இந்த இடத்துல ஆண்டாள். உபனிஷத்தே சொல்றது என்ன சொல்றது அப்படின்னா, சர்வேஸ்வரனான எல்லா சியப்பதியான நாராயணனை உள்ளபடி உணர்ந்தவர்களுக்கு எல்லா தேவதைகளும் ஏவல் கேவல் செய்ய காத்துன்ருக்கு அப்படிங்கிறது உபனிஷத். ஆண்டாள் கோஷ்டி நாராயண பக்தர்கள் அவனை குறிச்சு அவள்லாம் விரதம் இருக்கா, நான் அபச்சாரப்படக்கூடாது அவ கிட்ட, ஏற்கனவே கண்ணன் கிட்ட நான் அபச்சாரப்பட்டுட்டேன், ஏழு நாள் விடாம மழைய கொட்டி பகவான் கோவர்த்தன மலையை தூக்கி பிடிக்கும்படி பண்ணிட்டேன், அதனால இவா கிட்ட நான் அபச்சாரப்படக்கூடாது, அதனால பயத்தோட பீதியோடையும் பிரீத்தியோடையும் ஆர்டர் பண்ணுங்கோம்மா, நான் என்ன பண்ணணும், எப்படி மழையை பெய்ய வைக்கணும், காத்துன்னு இருக்கேன் அப்படின்னு வந்து கேட்கிறானா வருண பகவான். யம தர்மராஜன் கூட தன்னோட யமதூதர்கள் கிட்ட சொல்றார், விஷ்ணு பகத் பக்தர்கள் கிட்ட அபச்சாரப்படாதீங்கோ அப்படிங்கிறான் யமதர்மராஜா தன்னோட தூதர்கள் கிட்ட. அவனுடைய அவளோட காதோட காதா சொல்றானா. என்ன சொல்றான்? அத திருமிழிசை ஆழ்வார் ஒரு பாசுரத்துல சொல்றார். திறம்பேன் நின் கண்டீர் திருவடி தன் நாமம் மறந்தும் புறம் தொழா மாந்தர் இறைஞ்சியும் சாதுவராய் போதுமின்கள் என்றான். நமனும் தன் தூதுவரை கூவி செவிக்கு, அவளை செவியில கூப்பிட்டு சொல்றானா, அவ கிட்ட அபச்சாரப்படாதீங்கோ, அவள்லாம் விஷ்ணு பக்தர்கள் அப்படின்னு சொல்றானா. அப்படி தேவதைகள்லாம் பயப்படுவா அப்படின்னு சொல்றது உபனிஷத். ஆழி மழைக்கு அண்ணா அப்படின்னு கூப்பிட்டா முதல் ஆர்டர் போடுறா. என்ன ஆர்டர் அப்படின்னா, ஒன்று நீ கை கரவேல், ஒளிவு மறைவு இல்லாம பாபம் பண்ணினவா புண்ணியம் பண்ணினவா அப்படின்னு பார்க்காம வஞ்சனை பண்ணாம நாடு முழுக்க நீ மழையை பெய்யணும் பெய்யணும் அப்படின்னு சொல்லிட்டா. சரி அப்படின்னு விட்டான். அடுத்த ஆர்டர் போடுறா, ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு. இங்க ஆழி அப்படிங்கிறதுக்கு சமுத்திரம்னு அர்த்தம். ஆழியுள் புக்கு அப்படின்னாக்க நடு சமுத்திரத்துக்குள்ள போய் மேகம் தண்ணீரை முகரணும் அப்படிங்கிறா. அவளே ஆழியுள் தான் போட்டிருக்கா, ஆழியில் அப்படின்னு சொல்லல. ஆழியில்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சமுத்திர கரைன்னு அர்த்தம், சீஷோர். அங்க வாட்டர் பொல்யூட்டட் வாட்டரா இருக்குமா, அது அவளுக்கே அன்னைக்கே தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு இன்னும் ஜாஸ்தி பொல்யூட் ஆயிடுது அந்த வாட்டர். அதனாலதான் ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்தேரி. அவளுடைய ஒவ்வொரு பதங்களும் அவ்வளவு அழகா இருக்கும். அடுத்த பதம் சொல்றா, அடுத்த கட்டளை இடுறா, ஆர்த்தேரி அப்படிங்கிற பெரிய சப்தத்தோட இடி இடிச்சு கர்ஜிச்சுண்டு மழை பெய்ய போறேன்னு அனௌன்ஸ் பண்ணணுமா, அனௌன்ஸ் பண்ணி கொட்டு அப்படிங்கிற. ஹனுமன் சீதா பிராட்டிக்கிட்டேந்து சூடாமணியை வாங்கிட்டு வந்தார். சீத்தம்மாவை பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னார். சமுத்திரக்கரையில நின்னுட்டு இருந்த வானரங்கள் வானரங்கள் குரங்குகள்கிட்டலாம் உடனே அதுகள்லாம் என்ன தெரியுமா பண்ணித்து, துள்ளி குதிச்சு ஆடி பாடி ஆர்ப்பரித்து அந்த பண்ணின சப்தம் எப்படி இருந்தது தெரியுமா? இடி முழக்கத்தை விட அதிகமா இருந்தது. அந்த மாதிரி நீ சப்திக்கணும் அப்படின்னு ஆர்டர் பண்ண. அடுத்து மேகம் மழைக்காலத்துல எப்படி கருத்து இருக்கும் அப்படிங்கிறத பகவானுடைய திருமேனியோட ஒப்பிடுறா.
மழைக்காலத்துல அவரோட திருமேனி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து. ஊழி அப்படின்னா சிருஷ்டின்னு அர்த்தம். சிருஷ்டி காலத்துல பகவானுடைய திருமேனி கருத்து இருக்கும். யார் பார்த்திருக்கா அவனோட திருமேனிய? நம்மளாம் பார்த்தது இல்லையே. ஆனா ஆண்டாள் பார்த்திருக்கா. ஏன்னா அவனுடைய தர்மபத்தினியாச்சே, அவள் பார்த்திருக்கா. அதனாலதான் இந்த வார்த்தையை போட்டா ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து அப்படின்னு. உபனிஷத் கூட சொல்றது அவனோட திருமேனிய நீலதோயத மத்தியஸ்தே வித்யுல்லேப வபாஸ்வரக அப்படின்னு. நீலமேக சாமளன் அவன், அவனுடைய திருமேனியில மின்னல் போல ஒளியோட இருக்கா பிராட்டி அப்படின்னு சொல்றது. ஊழி முதல்வன் உருவம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கிறான் வருணதேவனே வந்து. உடனே அவனுக்கு கூட தெரியல பாருங்கோ. அதனால அவனுக்கு சொல்றா ஆண்டாள் கருத்து இருக்கும் அப்படிங்கிறா. அவனோட நிறம் கருத்து இருக்கிற மாதிரி மேகமும் சமுத்திர நீரை உண்டு கருத்து இருக்கணும் அப்படின்னு ஆர்டர் பண்ணா. ஆனா அவனோட கருமை நிறத்தை வேணா நீ எடுத்துக்கலாம், அவனுடைய கருணை உனக்கு வரவே வராது அப்படின்னு விட்டா. கண்ணனோட கருணைய குசேலர் சொல்றார். எப்படி சொல்றார்? காங்ஷாதிகம் வர்ஷதி அப்படிங்கிறார். அப்படின்னா கண்ணனை பார்த்துட்டு திரும்பி போறார். நான் பாபி அப்படின்னு சொல்லிட்டு போறாராம். ஏன் அப்படின்னா கண்ணன் பாவம் குழந்தை, ஒரு பிடி அவள் தான் கொடுத்தேன், அவனை ஏமாத்தி அவன் கையில உள்ள கருணையை நான் பிடுங்கிண்டு போறேனே, அவனோட கருணைக்கு நான் ஒரு திருடனா போயிட்டேனே அப்படின்னு கண்ணீர் விட்டுண்டு அழுதுண்டு போறாராம் குசேலர். அப்படி ஊருக்குள்ள நுழைஞ்ச உடனே பார்த்தா அந்த ஊருக்குள்ள துவாரகையே அங்க உட்காண்டு, அந்த துவாரகையே அங்க வந்து கொடுத்தான் அந்த ஊர்ல. என்ன ஒரு பார்வை பார்த்தியேப்பா நீ, அதுக்கு இதுவா அர்த்தம் அப்படின்னு கண்ணீர் விடுறார். அதை தவிர கொடுத்தது போரலைன்னு அவர் சொல்லவே இல்லையா. அத்தகைய நீருண்ட மேகமா இருக்கக்கூடியவன் யார் அப்படின்னா அத்திகிரி மலை மேல இருக்கக்கூடிய தேவாதிராஜன் அப்படிங்கிறார். அந்த ஆதிநாதன் திருமேனிய நினைச்ச உடனே அவனுடைய திருத்தோள்கள் ஞாபகம் வந்து கொடுத்தான் ஆண்டாளுக்கு. உடனே பாடுறான், பாழியந்தோளுடைய பற்பநாபன். இவளோட அப்பா பெரியாழ்வார் கூட மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா அப்படின்னு தோளை பாடினார். பிரபு ராமச்சந்திரமூர்த்தி இப்படி கையை நீட்டினா அந்த கைக்குள்ள சர்வமும் அடங்கும் அப்படிங்கிறார் வால்மீகி ராமாயணத்துல. பகுச்சாயாம் அவஷ்டாப்தோ எஸ்ய லோகோ மகாத்மனக அப்படிங்கிறார். பெருமாள் திருக்கரத்தை நீட்டினா உபய விபூதி மொத்தமும் அந்த திருக்கரத்துல அடங்கிடும்னு நம்ம ஆண்டாளே நாச்சியார் திருமொழியில சொல்ற. பொங்கோதம் சூழ்ந்த புவனியும் விண்ணுலகும் ஆங்கதுஞ் சோராமே ஆள்கின்ற எம்பெருமான் அப்படிங்கிறார்.
இப்பேற்பட்ட அழகான விசாலமான தோள் உடையவன் யார் அப்படின்னா பத்மநாபன் அப்படிங்கிறார். He is the supreme deity அப்படின்னு காண்பிக்கக்கூடிய திருநாமமே எது அப்படின்னா பத்மநாபன். அவன்தான் ஊழி முதல்வன் அப்படின்னு சொல்ற ஆண்டாள். அவருடைய நாபி கமலத்திலேருந்து தான் வந்தார் பிரம்மா. சர்வத்துக்கும் மூல காரணமானவன் அந்த பத்மநாபன் அப்படின்னு சொன்னான். அவனுடைய கையில, பத்மநாபனுடைய கையில மூன்று ஆயுதங்களை சொல்றா. ஆழி போல் மின்னிங்கிற ஒரு ஆயுதம், வலம்புரி போல் நின்று அதிர்ந்து அப்படிங்கிற அனதர் இன்னொரு ஆயுதம், தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை அப்படின்னு மூன்றாவது ஆயுதம். இங்க ஆழி போல் மின்னி அப்படின்னாக்க முன் மூன்றாவது முறையா ஆழிங்கிற பதத்தை போட்டிருக்கா. ஆழின்னா இந்த பதத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னாக்க சக்கரத்தாழ்வானாகிற சுதர்சன சக்கரத்தை குறிக்கும் இந்த ஆழி. இவருடைய பிரபாவத்தை சுவாமி தேசிகனும் சுதர்சனாஷ்டத்துல சொல்றார். ஸ்புடதடிஞ்சால பிஞ்சர பிரது பிரதுதர ஜ்வால பஞ்சர பரிகத பிரக்ன விக்கிரக படுதர பிரக்ஞ துர்கிரக பிரகரண கிராம மண்டித பரிஜனத்ராண பண்டித ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சன ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சன சொல்ற. ஸ்புடதடிஞ்சால பிஞ்சர, மின்னல் கூட்டம் போல பிரகாசமா ஜுவாலைகளை சூழ் ஜுவாலைகள் சூழ்ந்து இருப்பார் சுதர்சன சக்கரத்தாழ்வான். இந்த பத்மநாபரோட கையில இப்படி சக்கரத்தாழ்வான் மின்ற மாதிரி மின்னலை மின்னி நீ மழையை கொட்டணும் அப்படின்னு சொன்னா ஆண்டாள். மின்னல் மின்னி மழை பெய்யணும்னு சொல்றது சாஸ்திரமே. ஏன் அப்படின்னா அப்பதான் நாட்டுல செழிப்பு இருக்குமா, சத்திய சம்பிருத்தி இருக்கும்னு சொல்வார்கள். தாழம்பூன்னு ஒரு பூ இருக்கும். அந்த தாழம்பூவே எப்ப நன்னா வளரும் அப்படின்னா மின்னல் மின்னினாதான் நன்னா வளருமா. அவளே பயாலஜிஸ்ட் அவளே சொல்லியிருக்கா, பயாலாஜிக்கல் இதுல இருக்கு இது. எனர்ஜி அந்த சமயத்துல ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்ற. அவ்வளவு முக்கியம் மின்னல் மின்றது. வலம்புரி அப்படின்னா சங்கு, அதாவது பாஞ்சஜன்யம், ஸ்பெஷல் ஆயுதம் கண்ணனுக்கு அது. அதுக்கு மட்டும் தன்னோட அதராமிர்தத்தை கொடுத்து தங்கிட்டே வச்சுப்பானா கண்ணன். அதை எடுத்து பம் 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 பம்னு ஊதினா எப்போ அப்படின்னாக்க குருக்ஷேத்திர யுத்தத்தும் போது ஊதினானா. அப்போ சகோஷோ தாத்தராஷ்டிராணாம் ஹிருதயானி பியதாரய நபஸ்ச பிரதிவீம் சைவ துமுலோ வியனுநாதயன் அப்படின்னு பகவத்கீதை ஸ்லோகம் சொல்றது. என்ன சொல்றது இதுல அப்படின்னா, சங்கத்திலேந்து வந்த கோஷம் திருதராஷ்டிர குமாரர்களோட ஹிருதயத்தையே பிளந்துடுத்தான். தோல்வி நிச்சயம் அப்படின்னு பறைசாற்றி விடுத்தான் அவளுக்கு. ஆனா அதே சங்கத்வனி துரோணாச்சாரியார், பீஷ்மர் போன்ற மகான்களோட திருச்செவியில பிரணவம் போல ஒலிச்சுது அப்படிங்கிறான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த கீதையோட ஸ்லோகத்துல. அந்த வலம்புரி சப்திக்கிற மாதிரி இடியோட நீ மழைய பெய்யணும். அந்த இடி சப்தமும் எப்படி இருக்கணும்? ஒலிச்சுண்டே இருக்கணும். அதுக்கு என்ன வார்த்தை போட்டிருக்கா? நின்று அதிரணும் அப்படின்னு போட்டிருக்கா. இப்படி எல்லாம் ஆர்டர் பண்றா அந்த வருணதேவனை. அடுத்ததா மூன்றாவது ஆயுதம் சார்ங்கம் அப்படின்னு சொன்னா. சார்ங்கம் அப்படின்னா வில். சார்ங்கத்தை ராமச்சந்திர பிரபு தன்னோட கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருப்பார். அந்த வில்ல அவர் இப்படி கண்ணாலதான் பார்ப்பார். அந்த உடனே கண்ணால பார்த்த உடனே நான் ஸ்டாப்பா அது என்ன பண்ணும், அம்ப பொழிஞ்சுட்டே இருக்கும், அம்பு போயிட்டே இருக்கும். அதுக்கிட்டேருந்து அவர் கண்ணால தான் பார்ப்பார், கண்ணால கடாட்சிப்பார் அந்த வில்ல. அதை நிறுத்துறதுக்கு தான் பிரபு ராமரே வேணுமா. அப்படி அந்த வில் ஆஹ் ராமரோட கண்ட்ரோல்ல இருக்கு. அப்படி வானமழை போல மழையை கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டி நான் ஸ்டாப்பா நீ பெய்யணும் அப்படின்னு சொன்னான். ஆனா ராம பாணம் போய் எல்லாரையும் அழிச்சுட்டு வந்துடுத்து. அந்த மாதிரி உன்னோட மழையால வெள்ளம் வந்துடுத்துன்னு யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறார். வாழ உலகினில் பெய்திடாய், எல்லா உலகத்துல எல்லாரும் சௌக்கியமா வாழறபடி நீ மழைய பெய்யணும். சரின்னுட்டான் வருணதேவன். உடனே சொல்றா, உடனே போயிடாத, உடனே பெஞ்சுடாத மழைய, நாங்களும் மார்கழி நீராட அப்படிங்கிறா. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்க விரதம் முடிச்சப்புறம் நீ பெய், இன்னைக்கே பேஞ்சுட்ட அப்படின்னா எங்க ஊர் பெரியவாள்லாம் சொல்லுவா, மழையெல்லாம் பேஞ்சாச்சு போரும் உங்க விரதம்னு நிறுத்திடுவா. அதனால அப்புறமா நாங்க மார்கழி நீராட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ பெய் அப்படிங்கிறா. அடுத்த ஆர்டர். அதனால நாங்களும் மகிழ்ந்து நீராட மழையை நீ பெய் அப்படின்னு சொல்லிட்டா. எவ்வளவு அழகா உத்தரவு போட்டா பாருங்க வருணதேவனுக்கு. இந்த பாசுரத்துல ஒரு மெசேஜ் இருக்கு. என்ன மெசேஜ் அப்படின்னா, உயர்ந்த பக்தர்கள் சாதாரண விஷயத்தை கூட அவ பார்த்தா அப்படின்னாக்க பெருமாளோட சம்பந்தப்படுத்தியே தான் அவ பேசுவா, பார்ப்பா, எல்லாம் பண்ணுவா. ஆண்டாளும் அதே மாதிரி பக்தையாச்சே. அதனால இடி, மின்னல், மேகம், மழை அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ஆழி, வலம்புரி, சார்ங்கம் அப்படின்னு எல்லாத்தோடையும் சம்பந்தப்படுத்தி தான் சொல்லியிருக்கா.
இனி இந்த பாசுரத்தினுடைய சுவாபதேசத்தை பார்ப்போம். ஒரு ஆச்சாரியனுடைய பெருமையும் ஒரு சிஷ்யன் அவர்கிட்ட காலட்சேபம் அருளணும்னு பிரார்த்திப்பது போல அமைஞ்சிருக்கு இந்த பாசுரம். ஒரு சதாச்சாரியன், ஒரு சத்குருமார் எப்படி இருக்கணும்னா பகவானோட கருணையை நினைச்சு நினைச்சு ஆனந்த கண்ணீரை பெருக்கிண்டே இருப்பாளாம் அவள் மழை பெய்யற மாதிரி. பகவத் ராமானுஜர் குரு பரம்பரைய குரு பரம்பரையில அவர் நடுநாயகமா இருக்கார். அவர் எப்பவும் அவருக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஆச்சாரியர்களை நினைச்சு நினைச்சு பெருமையா நினைச்சு அவளோடத சந்தோஷப்படுவாராம். குரு பரம்பரையில பிரதம ஆச்சாரியன் யார் அப்படின்னா நம்மாழ்வார். அவரை மேகம் அப்படின்னு சொல்லுவார். மேகமான நம்மாழ்வார் நாராயணன்கிற குணக்கடல் கிட்டேந்து அர்த்தங்கள் எல்லாம் கிரகிச்சு மழையா பொழிஞ்சார் அவர். அந்த மழை நாதமுனிகள் அப்படிங்கிற இன்னொரு ஆச்சாரியன், அவர் அவர் வந்து மலையா இருக்கார். அந்த மலை மேல வந்து விழுந்துதான். நாதமுனிகள்ங்கிற மலையிலேருந்து இரண்டு அருவி பிரிஞ்சுது. இரண்டு அருவி அப்படின்னா இரண்டு சிஷ்யர்கள். அந்த இரண்டு அருவி தான் உய்ய கொண்டாருங்கிற ஒரு சிஷ்யர், மணக்கால் நம்பிங்கிற இன்னொரு சிஷ்யர். அந்த இரண்டு அருவிகளும் ஒரு காட்டாற்றுல வந்து கலந்தது. இந்த காட்டாறு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஆள வந்தார் அப்படிங்கிற ஒரு ஆச்சாரியன். அந்த காட்டாறு ஐந்து ஆறுகளாக பிரிஞ்சுது. அதாவது ஆளவந்தாரோட சிஷ்யர்கள் அஞ்சு பேர்னு அர்த்தம். இவாள பிரதான நிறைய பேர் இருக்கா அவருக்கு, ஆனா இந்த அஞ்சு பேரும் பிரதான சிஷ்யர்கள். பெரிய நம்பி, பெரிய திருமலை நம்பி, திருக்கோஷ்டியூர் நம்பி, ஆழ்வார் திருவரங்கப் பெருமாள் அரையர், திருமாலை ஆண்டான். இந்த அஞ்சு பேரும் பிரதான சிஷ்யர்கள். இந்த ஐந்து ஆறுகளும் ராமானுஜர் அப்படிங்கிற ஏரியில வந்து சேர்ந்ததாம். பகவத் ராமானுஜர் குரு பரம்பரையில நடுநாயகம். இவருக்கு எண்ணிறைந்த சிஷ்யர்கள் இருந்தா ஊழி காலத்துல பகவான் கருத்து இருக்கிற மாதிரி ராமானுஜரும் நீர் உண்ட மேகம் போல கருத்து இருப்பாராம். அதாவது ஞானத்தை தேக்கி வச்சுட்டு இருப்பார் எப்பவும். இவர் எதையுமே மறைக்காம ஒழிக்காம சிஷ்யர்களுடைய வித்தியாசமே பார்க்காம எல்லாருக்கும் உபதேசம் பண்ணக்கூடியவர். ஆழி போல எப்பவும் தேஜஸ்வியா இருப்பார். தேஜஸ் மின் தேஜஸோட இருப்பார் இவர். சரமழை போல தத் தட்டு தடங்கள் இல்லாம தன்னோட சிஷ்யர்களுக்கு காலட்சேபம் பண்ணக்கூடியவர். பிற சமயத்தவர்கள் வேதத்துக்கு புறம்பான கருத்தை சொன்னா சார்ங்கம் எப்படி சரமாரியா பிரபு ராமச்சந்திரமூர்த்தி கிட்டேந்து போகுமோ அது மாதிரி இவர் சாஸ்திர அர்த்தங்களை சொல்லி டிபேட்ல வெல்லக்கூடியவர் இவர்.
ஆழியையும் சங்கையும் கையில வச்சுண்டு சிஷ்யர்களுக்கு சங்கு சக்கர முத்திரையை பொறிக்கக்கூடியவர். சிஷ்யர்களும் எல்லா சாஸ்திர அர்த்தங்களையும் கேட்டு மகிழ்வார்கள் அப்படின்னு ஆச்சாரியனுடைய வைபவத்தையும் சிஷ்யர்களுடைய நிலையையும் சுவாபதேசமா சொல்லப்பட்டிருக்கு இந்த நான்காவது பாசுரத்துல. ஆழி அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தை தான், அதை மூன்று முறை ஆழி மழை அண்ணா, ஆழியுள் புக்கு, ஆழி போல் மின்னி அப்படின்னு மூன்று முறை வெவ்வேறு அர்த்தங்களை மழை போல பொழிஞ்சிருக்கா நம்ம ஆண்டாள். ஆண்டாள் தமிழை ஆண்டாள் அப்படிங்கிறார் கவிஞர் கண்ணதாசனே. தமிழை ஆண்ட ஆண்டாளுக்கு நாம் மங்களம் பாடி அமைவோம். சதமகமணி நீலா சாரு கல்ஹார ஹஸ்தா சனபர நமிதாங்கி சாந்திர வாத்சல்ய சிந்துகோ அழக வினிகிதாபி ஸ்ரக்பிரா கிருஷ்ணநாதா பிலசது ஹிருதி கோதா விஷ்ணு சித்தாத்மஜானக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியேனுடைய நமஸ்காரம்.